ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது ஆர்கானிக் உணவுகளை பற்றி பார்ப்போம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்றொரு பழமொழி உண்டு. உடல் நலன் விஷயத்தை உணர்த்த ஒருவர் பேசுகிறார் என்றாலோ அல்லது அறிவுரையை அள்ளித் தெளிக்கிறார் என்றாலோ இந்த பழமொழியை பயன்படுத்தாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். உண்மையில் உடல் நலன் என்பது தீராத சொத்து. அதை அடைவதில்தான் எத்தனை முயற்சிகள், எத்தனை கண்டுபிடிப்புகள் பாருங்கள். உடல் நலனை காப்பதற்கென்றே உருவாக்கப்பட்டது என்கிற அடைமொழியுடன் நம்மிடம் வந்து சேர்ந்துவிட்டவை ஆர்கானிக் உணவுகள். இப்போது ஆர்கானிக் பரவலாக அனைவரது உதடுகளும் உச்சரிக்கின்ற வார்த்தையாகிவிட்டது. இந்த ஆர்கானிக் உணவுகள் பற்றி என்ன என்று தெரியாமலேயே அதன் மீதான எதிர்பார்ப்புகளும் ஒரு வேளை இந்த மாதிரி பயன் தருமோ அந்த மாதிரி பயன் தருமோ என்ற அவதானிப்புகளும் தொடர்ந்து இருந்து வருகின்றன. உண்மையில் ஆர்கானிக் உணவுகள் பயன் தரக்கூடியதுதான் என்கிறார்கள். ஆனால் அது நிரூபிக்கப்படவில்லை. ஆர்கானிக் என்றால் பெரிதாக ஒன்றும் கற்பனை செய்ய வேண்டியதில்லை. நாம் உண்ணுகின்ற உணவுப் பொருட்களையும் காய்கறிகளையும் தோட்டங்களில் உற்பத்தி செய்கிறோம் அல்லவா? அவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் போது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வேதியியல் பொருள், அதாவது கெமிக்கல்ஸ், ரசாயன உரங்கள் சேராமல் இயற்கை பொருட்கள், இயற்கை கழிவுகள் ஆகியவற்றை கொண்டே உற்பத்தி செய்கின்ற முறையே ஆர்கானிக் ஃபார்மிங் என்று சொல்லப்படுகிறது. செயற்கையான கெமிக்கல்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், பூசணக்கொல்லி மருந்துகள் போன்றவற்றை முற்றிலுமாக இவ்வகை பொருட்களில் தவிர்க்கப்படுகின்றன. விவசாய நிலங்களில் பயன்படுத்தப்படும் சில ரசாயன உரங்கள் நிலத்தினை பண்படுத்த வேண்டிய அளவுக்கு பாதிப்பை உருவாக்குகின்றன. நிலத்திற்கே இந்த நிலை என்றால் அந்த விளைச்சலை உண்ணுகின்ற நமக்கு பாதிப்புகள் இல்லாமலாயிருக்கும். இதை ஆரம்ப காலத்தில் விவசாயிகள் எதிர்க்கவே செய்தனர். இயற்கை உரங்கள், மாட்டுச்சாணம் போன்றவற்றையும் மண்ணை பண்படுத்தியும் விவசாயம் செய்தவர்களுக்கு மத்தியில் இந்த அதிநவீன ரசாயன விவசாய முறை அதிர்ச்சியை உருவாக்கவே செய்தது. ஆனால் காலப்போக்கில் இதையே ஏற்றுக்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன என்றால், விவசாயத்தில் உபயோகப்படுத்தப்படும் செயற்கை ரசாயன உரங்களை காட்டிலும் நேரடியான பாதிப்பை உண்டு பண்ணுவன பூச்சிக்கொல்லி மருந்துகள் தானாம். குறிப்பாக பழங்கள் மற்றும் காய்கறிகள் மீது தெளிக்கப்படும் பூச்சிக்கொல்லி தெளிப்பான்கள் தான் உடலுக்கு மிகுந்த கெடுதலை விளைவிக்கின்றன.
இது போன்று பேரி, பீச்சஸ், ஆப்பிள், திராட்சை போன்றவைகளிலும் பூச்சிகளை அழிப்பதற்காக அதிக அளவில் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துகின்றனர். காய்கறிகளில் காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், செலரிக்கீரை, பசலைக்கீரை போன்றவற்றிலும் அதிக அளவு பூச்சிக்கொல்லி மருந்துகள் உபயோகப்படுத்தப்படுகின்றது. பொதுவாக நாட்டு காய்கறிகளான அவரை, வாழை, கத்தரி, வெண்டை, பீர்க்கை போன்றவைகளில் இயல்பான எதிர்ப்பு தன்மை இருப்பதோடு இவைகளின் தோல்கள் தடினமாக இருப்பதால் இவை பாதிக்கப்படுவதில்லை. ஆர்கானிக் உணவுகள் தயாரிக்கப்படுவதைப் போல அதை பராமரிப்பதும் மிகவும் முக்கியம். ஆனால் சில ஆர்கானிக் கடைகளில் இந்த பராமரிப்பு முறைகள் சரிவர செயல்படுத்துவதில்லை. ஆகவே இயன்ற அளவு நம்பகமான கடைகளிலிருந்து ஆர்கானிக் முறையில் பயிரிடப்பட்டு பராமரிக்கப்பட்டு விற்கப்படும் காய்கறிகளையே வாங்குங்கள். இவ்வாறு செய்வது ஓரளவு உங்களுக்கு பாதுகாப்பு தரும். ஆர்கானிக் உணவுகளின் விலை சாதாரண காய்கறிகளின் விலையை விட சற்று அதிகமாகவே இருக்கும். விலையை கருத்தில் கொண்டு சாதாரண கடைகளில் காய்கறிகள் வாங்குபவர்கள் அந்த காய்கறிகளை சமைப்பதற்கு முன்பு அவற்றை நன்கு கழுவுங்கள். குழாய் நீரை திறந்துவிட்டு அதில் கழுவுவது நல்லது. அவ்வாறு கழுவும் பொழுது மெல்லிய துணி ஒன்றினால் காய்களை அழுந்த துடைத்து கொள்ளுங்கள். பழங்களை கழுவாமல் உண்ணும் பழக்கம் சிலருக்கு உண்டு. இவ்வாறு உண்பதால் பழங்களில் தங்கியிருக்கும் கிருமிகள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். பழங்களை கழுவிய பின்னர் தோலை முற்றிலுமாக நீக்கிவிட்டு உண்ணுங்கள். முட்டைக்கோசு, காலிஃபிளவர் போன்றவற்றில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். இவற்றில் அதிகமான பூச்சிக்கொல்லிகள் தங்குவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆகவே இவற்றை வெந்நீரிலும் கழுவி எடுத்த பிறகு தண்ணீரிலும் கழுவுங்கள். முட்டைக்கோசின் மேல் தோல் 2-3 நீக்கிய பின் பயன்படுத்துங்கள். கிராமப்புறங்களிலும் வசதி உள்ளவர்களும் தாங்களே தங்கள் வீட்டில் கீரை, கொத்தமல்லி, வெண்டை, மிளகாய் போன்றவற்றை பயிரிட்டு பயன்படுத்தலாம். வசதி உள்ளவர்கள் முழுமையானதொரு ஆர்கானிக் தோட்டத்தை அமைத்து அதில் பயிரிடும் காய்கறிகளை தாங்களும் பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கும் விற்கலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.